Hi hello friends, welcome to Sarah Ann kitchen. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இட்லி பொடி, அதாவது மிளகா பொடி சொல்லுவோம்ல, இட்லி மிளகா பொடி. பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா முருங்கை இலையிலேருந்து கொள்ளுலேருந்து என்னென்ன பருப்பு நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து எப்படி வந்து முருங்கை இலை வச்சு நம்ம முருங்கைக்கீரையை வச்சு இட்லி பொடி பண்ணலாம் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ப்ளஸ் இந்த மாதிரி இட்லி வந்து இட்லிக்கு நம்ம மில்லட் எப்படி யூஸ் பண்ணி பண்ணுறது, அதுக்கு எப்படி வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியம் வச்சு இட்லி மேக் பண்ணுறதுன்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஸோ வந்து இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முன்னாடி நான் போட்டிருக்க வீடியோஸ் எல்லாத்தையும் செக் பண்ணியும் பாருங்கள். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா உளுந்து தான் எப்போவுமே நம்ம வந்து மெயினான இன்க்ரீடியன்ட் எடுத்துக்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நான் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா உளுந்துலேயே வந்து உடஞ்சிருக்கிறது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா முழு உளுந்து இல்லாமல் ஸ்ப்ளிட் பண்ண உளுந்தை நான் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து உளுந்து நீங்கள் ஒரு முழு உளுந்தாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் யூஸ் பண்ண மாதிரி ஒரு கப்பு, அந்த கப்பில் ஒரு கப் போட்டாலே போதும். இல்லை இல்லை ஒன் ஒன்றுலேருந்து ஒன்றரை போட்டுக்கிட்டால் போதும். நான் வந்து உடச்ச உளுந்து அப்படின்றதுனால ரெண்டு கப்பாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி லேசாக கலர் மாறுற வரைக்கும் கிண்டி கிண்டி விட்டுட்டு எடுத்துக்கோங்க. கலர் வந்து லைட்டாக தான் அந்த மாதிரி சேஞ்ச் ஆகணும், வாசனை வரும். அதோடு நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். எப்போவுமே இந்த மாதிரி நம்ம வறுக்கும் போது வறுபடும் போது நம்ம வந்து ஃப்ளேம் வந்து ரொம்ப லோவில் வச்சு தான் நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததும் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா அதே சேம் கப்பில் நான் வந்து ஒரு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். ஓகேங்களா, கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஸோ வந்து முக்கால் கப்பு அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். அப்போ உளுந்து பார்த்துக்கோங்க, உளுந்து ரேஷியோ எவ்வளோ இருக்குது, இந்த கடலைப்பருப்பு ரேஷியோ எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ நான் முழு உளுந்துன்னா ஒன்றரை கப் ஆட் பண்ணியிருப்பேன். அதுலேயே வந்து பாதி அளவு அப்படின்னா முக்கால் அளவுக்கு வந்து இந்த கடலைப்பருப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கடலைப்பருப்புமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறு வறுபடணும், கலர் சேஞ்ச் ஆகணும். இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்று அங்கங்கே கலர் எப்படி கொடுத்துருக்கு. நல்லா அந்த மாதிரி பெரட்டி விட்டு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும்போது எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் நான் ஆற வச்சுருக்கேன் ஆல்ரெடி உளுந்தை. அது கூடவே இதெல்லாத்தையும் கொட்டி கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா காம்பு இல்லாமல் கொஞ்சம் நல்லா இலையாக தண்டாக இல்லாமல் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் ஃபஸ்ட்டே அலசிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு பண்ணுங்கள். தண்ணியோடு இதில் போட்டிங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிட்டு உங்களுக்கு வந்து வறுபடாது. இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் ஒன்று ஒன்று தனித்தனியாக இருந்து உங்களுக்கு வந்து வறுக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு அழகாக தனித்தனியாக கிடைக்கும். இல்லைனா ஒன்றோடு ஒன்று எல்லாம் ஈர ஈரப்பசையோடு சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு வறுபடாது. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நான் அப்படியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த இலை வந்து உடையிற மாதிரி அழகாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து ஸ்டேஜில் இந்த மாதிரி ரொம்ப கருகிடாமல் இந்த அளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. அதே ரேஷியோவுக்கு நான் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். ஸோ கருவேப்பிலையும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆட் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது உங்களுக்கு. அதையுமே இதே மாதிரி ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டே அலசி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வறுத்து எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
இது பார்த்திங்கன்னா எள்ளு. எள்ளில் நான் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு அதே சேம் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதில் கருப்பு எள்ளு போட்டிங்கன்னா இன்னுமே வந்து உங்களுக்கு இதை விட அதுதான் வந்து பவர் அதிகம், நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நான் ஆல்ரெடி போன வீடியோ நான் போட்டிருப்பேன். ஸோ இதுக்கு வந்து வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இப்போ இது பாருங்கள், ஒன்று ஒன்று அங்கங்கே இப்போ நல்லா வறுபட்டு இப்படி இருக்குது. இப்போ காரத்துக்கு கருவ சாரி வரமிளகாய் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது வரமிளகாய் எடுத்திருக்கேன். குண்டு மிளகாயாக இருந்தால் உங்களுக்கு வந்து இன்னும் காரம் அதிகமாக கிடைக்கும். நீட்டு மிளகாங்கும் போது கொஞ்சம் கம்மியாக இருக்கனால நான் ஒரு இருபதுலேருந்து முப்பது அளவுக்கு தாராளமாகவே நான் எடுத்திருக்கேன். இதையுமே இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்து அதே பிளேட்லேயே போட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சேம் கொள்ளு எடுத்திருக்கேன். ஸோ அதே அளவு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா அரை பவுல் அளவுக்கு தான் நான் வந்து கொள்ளு எடுத்திருக்கேன். மற்றதெல்லாம் முக்கால் அளவுக்கு நான் போட்டேன். ஆனால் கொள்ளு மட்டும் அரை கப்பு மட்டும் நான் கொள்ளு ஆட் பண்ணியிருக்கேன் இதில். ஸோ இந்த கொள்ளுமே கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ வந்து கலர் எவ்வளோ சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ அதே மாதிரியே அந்த பிளேட்லேயே எல்லாத்தையுமே கொட்டி ஆற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட இவ்வளோ பருப்பு நம்ம ஆட் பண்ணுறதுனால கண்டிப்பாக பூண்டு ஆட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பூண்டு ஃபுல்லாகவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். உள்ளே இருக்க அந்த காம்பை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இது எல்லாமே தட்டி நான் தோலோடையே போட்டுக்க போகிறேன். ஏன்னா இதையுமே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்காக அதே சேம் கடாயிலேயே நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். இப்போ அது மேலே இருக்க தோலுலேருந்து தண்டுலேருந்து அதெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். இந்த மாதிரி அம்மி இருந்ததுன்னா அதில் போட்டு தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்து நம்ம பண்ணும்போது வறுக்கிறதுக்கு ஈஸியாக நம்மளுக்கு வந்து வறுபடும். அதுக்காக இந்த மாதிரி நான் தட்டி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், தோலோடையே நம்ம அப்படியே போட்டுக்கலாம். தோல் எடுக்கணும்னு வேண்டாம், ஏன்னா நம்ம அரைச்சிக்க போகிறோம். அரைக்கும் போது நல்லாவே அது நல்லா அரைஞ்சு அரைப்பட்டுடும். இப்போ பார்த்திங்கன்னா சேம் அதே பவுல்லையே நான் தோலோடையே அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதே அதே கடாயிலேயே இதையும் நம்ம எடுத்து போட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஸோ வறுக்கும்போது கடாயில் இது நல்லா ஒட்டும். ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த கடாயில் ஒட்டிட்டு வரும். நீங்கள் கொஞ்சம் ஃப்ளேமில் வச்சு பெரட்டி பெரட்டி தான் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ வந்து கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு இந்த இந்த ஸ்டேஜில் போதும். ஸோ அதே பிளேட்லேயே இதையுமே எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஆற விட்டுட்டு நம்ம வந்து நம்ம மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கிட்டாலும் ஓகே. நான் வந்து எப்போவுமே யூஸ்வலாக பார்த்திங்கன்னா இட்லி பொடி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். பட் எங்கள் வீட்டில் எங்களுக்கு கொர கொரப்பாக அரைச்சா பிடிக்காது பசங்களுக்கு, எங்களுக்கு. அதனால பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா ஃபைன் பவுடராகவே அரைச்சிடுவேன். அதுக்காகவே நான் மில்லுலேயே கொடுத்து அரைச்சிடுவேன். இப்போ இதை வந்து ஒரு பக்கெட்டில் நான் எடுத்து கொட்டிக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா பெருங்காயமும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் மாவு மில்லில் போயிட்டு.
எனக்கு இந்த அளவுக்கு வந்து பவுடராக வேணும்னு சொல்லி நான் வந்து ஃபைனாக அரைச்சிட்டேன். நீங்கள் இந்த அளவுக்கு அரைக்கணும்னு இல்லை. இட்லி பொடி யூஸ்வலாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொரகொரப்பு தன்மை இருக்கணும். ஸோ கொரகொரப்புக்காக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்ல வாசனையாக வாசமாக நல்ல டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக இதே ரேஷியோவில் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கனோ அதே மாதிரி நீங்களும் ஆட் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு இட்லி எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி மிளகாய் பொடியை நம்ம வந்து எவ்வளோ நம்மளுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது சில பேர் மிளகா பொடி நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவீங்க, சில பேர் இந்த மாதிரி தூவிட்டு அது மேலே கீ ஊற்றி சாப்பிடுவீங்க, நெய் ஆட் பண்ணி. அந்த மாதிரி உங்களோடக்கு என்ன டேஸ்ட்டோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு சூப்பராக கொள்ளு ஆட் பண்ணியிருக்கோம், முருங்கைக்கீரை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக நம்மளே வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாமே நம்ம வறுத்து அரைச்சதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மூணுலேருந்து நாலு மாதம் இல்லை ஆறு மாதம் வரைக்குமே உங்களுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ யூஸ் பண்ணிக்க போகிறீங்களோ அதை மட்டும் வெளியே வச்சுட்டு மீதி கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. Thank you.